அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான நாலு கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன், டோட்டல் நாலு கிரகங்கள். அதுல ரெண்டு சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜென்மத்துல சனி, ஆனா சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. எப்படி பார்த்தாலும் இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு நல்லா பணம் வரும். வெளியூர்ல இருந்து பணம் வரும், வெளிநாட்டுல இருந்து பணம் வரும், எஃப்டில இருந்து பணம் வரும், அரியர் பணம் வரும். இந்த மாதிரி நிறைய. சில பேர் வண்டி வாங்குவீங்க, சில பேர் வீடு வாங்குவீங்க, எது வேணா நடக்கலாம். சில பேருக்கு கல்யாணம் ஆகும், இதுவும் நடக்கும். நிறைய பேருக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிடும். மீனத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, Kadagam த்துல பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, விருச்சிகத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிடும். அதை நோக்கி தான் உங்களுடைய பயணம் இருக்கும். இப்ப குரு போய் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கப்புறம், அதனால செஸ்ட், பிரஸ்ட் இது ரெண்டுத்தையும் பார்த்துக்கணும். ரெகுலரா ரன் ஆகக்கூடிய எந்த ஒரு கருவியா இருந்தாலும் சரி, எந்த இன்ஸ்ட்ருமெண்டா இருந்தாலும் சரி, அது பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வாய்ப்புகள். அது உடம்பா இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, ஜடமா இருந்தாலும் சரி.
விரயத்துல போய் ராகு உட்கார போறார். அது குரு பார்வை இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஆனா சின்ன கால் முட்டி சம்பந்தப்பட்டது, இல்லைன்னா விட்டமின் சம்பந்தப்பட்டது குறைபாடு, சத்து குறைபாடு, அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு. சில பேர் ஸ்கின் ஏதாவது இந்த மாதிரி டிஃப்ரெண்டா கொடுக்கும். எந்த பணத்தை இழந்தீங்களோ அது கிடைக்கும். திருட்டு போன பணம் கிடைக்கும், திருட்டு போன பத்திரம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் காணாம போயிருக்கோ அதெல்லாம் கிடைக்கும். ரெண்டாவது, ரகசியங்கள் எது இருந்தாலும் சரி, இதை கரெக்டாக பாதுகாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அமேசிங்காக இருக்கு. நம்பிக்கையுடன் எல்லா விஷயத்தையும் எடுத்து நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா போதும், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரே விஷயம்தான், டார்கெட் பண்ணுறதை முடிக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா முடிச்சிடலாம். வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். கோபம் வரும், கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். புரிதல் கம்மியாக இருக்கும், அதையும் மேனேஜ் பண்ணிக்கணும். எல்லாமே உங்களுக்கு ஸ்லாகியமாக நடக்கும். குரு போய் உட்காந்துருந்தா குருவுடைய பார்வை பலத்தில் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றாரு. அதனால இது எதிர்பாராத லாபம், தன லாபம், கன்ஃபியூஷன் கிளியர் ஆகும். வீட்டில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எதிர்பாராத தெய்வ பக்தி, குழந்தை பிராப்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஆயுள் பாவத்திலே கண்டம்னு சொல்லியிருந்தாலும் அது நிவர்த்தி கொடுத்துரும். தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கப்படுது, அது சூப்பராக இருக்கப்படுது. தொழிலில் பெரிய வெற்றியை கொடுக்கப்படுது, மேன்மை கொடுக்கப்படுது. இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ். கண் பாதிப்பு ஒரு சில பேருக்கு கொடுக்கும், ஒரு சில பேருக்கு வயிறு, ஒரு சில பேருக்கு கால் முட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். என்னன்னா, சனி ராசி லக்னத்துக்கு வந்தாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடம்புலேருந்து ஸ்வெட்டு வெளியே வரணும், வேர்வை வெளியே வரணும். அதே மாதிரி மறதி, டென்ஷனு, பிரயாணம் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதை மட்டும் பார்த்துட்டா போதும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். சந்தோஷமும் பொருளாதார மாற்றமும் சரி, ரெண்டுமே எழுபது எழுபது இருக்கு. இந்த மாசத்துல இருந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மே மாசம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.